நிறைய சண்டை, நிறைய சச்சரவு, நிறைய விட்டு கொடுக்காத தன்மைகள், நிறைய ஹalleluya குடும்பத்துல போராட்டம், வியாதி, பலவீனம், ஒன்றும் செய்ய முடியலப்பா அப்படின்னு சொல்லி நீ கவலையோடு நின்னுட்டு இருக்கிறியா? கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ கவலைப்படாத, நான் உனக்காக அற்புதம் செய்கிற தேவனாக இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில இறங்கி வந்திருக்கிறேன். நீயே எனக்கு ஹalleluya அற்புதம் செய்கிற தேவன். ஹalleluya. ரேபலகடதலமலமலம. அப்படியே ரெண்டு கரங்களை உயர்த்தி ஒப்பு கொடுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நான் உம்மை நம்புற ஆண்டவரே, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. ஓ நம்புவேன்
என் இயேசு ஒருவரை.
ஹalleluya. நம்புவேன்
என் இயேசு ஒருவரை.
ஓ
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேரா உயர்த்தி சொல்லுங்க, நம்புவேன்
என் இயேசு ஒருவரை.
நம்புவேன்
என் இயேசு ஒருவரை.
உண்மையா உங்க மனசு உண்மையா சொல்லுங்க, உண்மையா சொல்லுங்க. நம்புவேன் இயேசு ஒருவரை. ஓ
நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
ஹalleluya.